உங்களோட இந்த ஆர்ப்பாட்டத்தை கேள்விப்பட்டு உங்களோட மாகாண கல்வி பணிப்பாளர் என்ன அனுப்பியிருக்கிறார். உங்களோட கதைக்கு தன்னுடைய செய்தியை சொல்ல சொல்லி அந்த அடிப்படையில இந்த பிரச்சனை சம்பந்தமா இல்ல உங்களோட வேண்டுகோள் சம்பந்தமா வார திங்கட்கிழமை ஒரு கூட்டம் ஒன்றை அனைத்து எல்லா எல்லாரும் சேர்ந்தபடி ஒரு கூட்டம் ஒழுங்கு செய்து அதுல உங்கள் சார்பாகவும் பேர பேரண்ட்ஸ் தான் எனக்கு சொல்லப்பட்டிருக்கு, பெற்றோர்களும் சேர்ந்து செய்யுங்க, பேரண்ட்ஸ் சார்பாகவும் ஒரு கூட்டம் ஒன்று நடத்தி அதுல வச்சு இதை முடிவெடுப்போம் என்றும் தற்காலிகமா நீங்கள் பொறுமையாக கடந்து போகணும் மாகாண கல்வி பணிப்பாளர். இதுதான் நான் உங்களுக்கு சொல்லலாம்.
ஒன்
கல்வி அமைச்சர், கல்வி பணிப்பாளர்
ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம்.
மாகாண கல்வி திணைக்களத்தில் பக்கத்துல தான் இருக்கு.
திங்கட்கிழமை காலமே ஒரு முடிவு எடுக்கணும். ஏன்னா ஆறாம் தேதி மிஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணணும். அப்படின்னா அதுக்கு அது சரியா டூ லேட். அதுக்கப்புறம் நாங்க ஒன்றுமே செய்யலாம்.
பிடிச்சி மற்றது.
சார்கிட்ட கதைச்சு பாருங்க.
எங்களுக்கு ஒரு
உங்களுக்கு கதையை சார்கிட்ட சொல்லுங்க.
நாங்க அங்க வர்றண்டாலும் வாரோம்.
ஒரு இந்த மகள் படிக்கிறதுனா ஒரு பேரண்டா நான் ஒரு இது சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து என் மகள் இப்ப இந்த வருஷம் இன்னும் இந்த பாடசாலையில படிச்சு கொண்டு இருக்கிறா. இப்ப இந்த வருஷம் ஏ லெவல் எடுத்தவ. இந்த பாடசாலையின் கல்வி வளர்ச்சி, பாடசாலை வளர்ச்சி, நான் இந்த பள்ளிக்கூடத்துக்கு மாணவி அவ வந்ததுக்கு பிறகு நாங்கள் அறிஞ்சு கொண்ட விஷயத்துல இருந்து இந்த பிரின்சிபல் வந்த பிறகு இந்த பாடசாலை எவ்வளவு முன்னேற்றத்தை கண்டிருக்குங்கிற சமூகத்தினுடைய அபிப்பிராயங்கள் நிறைய இருக்கு. நாங்கள் வெளியில இந்த மாணவி படிக்கிற போது கட்டாயமா ஒரு பேரன் இந்த பள்ளிக்கூடத்தை பற்றி தேடி பார்ப்பினோம். பார்த்த அளவுல இந்த அதிபர் இதுல எவ்வளவோ வளர்ச்சி பெற்றிருக்கு. இன்றைக்கும் அந்த அதிபர் வெளிநாடு சென்று ஆஸ்திரேலியாவில சிட்னில உள்ள பழைய மாணவர்கள் மூலம் நிதி திரட்டி மூன்று மாடி கட்டிடம் ஒன்று கட்டி கொண்டிருக்கிறார். அது அது பிரின்சிபலுடைய தனிப்பட்ட முயற்சியில தான் அது இன்றைக்கு நடந்து கொண்டிருக்குது. முதல்ல கேட்டதில் என்னன்னா, அந்த பிரின்சிபல் அந்த கட்டிடம் கட்டி முடியும் வரைக்கும் ஒரு டூ இயர்ஸுக்கு அவருக்கு இதை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டவையல். முதல்ல தாரண்டு இருந்தது போல இருக்கு, கடைசி நேரத்துல அது குடுபடையில. இப்ப திருப்பி கேட்டவையல் ஒன் இயருக்காவது தர சொல்லி. ஆனா இன்றைக்கு நாங்கள் வந்து இந்த நிர்வாகத்துல நாங்கள் வந்து தலையிட்டு இதை இதை கொடுங்கோ கொடுக்காதீங்கன்னு நான் சொல்ல வரே இல்லை. ஆனா பிரின்சிபல் இருக்கு, இன்னொரு வருஷம் இருந்து அந்த கட்டிடத்தை கட்டி முடிக்கும் வரைக்கும் அவருக்கு சந்தர்ப்பத்தை கொடுத்தால் உண்மையிலேயே பேரண்டாக எல்லா பேரண்ட்ஸும் நாங்கள் அதை வரவேற்றோம். நல்ல ஒரு விஷயம், ஒரு பாடசாலைக்கு ஒரு கட்டிடம் எழும்புது, திறக்கப்படுது, மாணவர்களுக்கு வசதி, கட்டிடங்கள் பெருக பெருகத்தான் பள்ளிக்கூடத்துல வளர்ச்சியும் இருக்கு. ஆரம்ப வளர்ச்சிகள் எல்லாம் அதுல இருந்தா இன்னும் மேல இந்த பள்ளிக்கூடம் வளர்ந்து கொண்டு போகக்கூடிய பழைய நிலைமையில ஆரம்பிச்ச காலத்து நிலைமைக்கு வரக்கூடிய நல்ல ஒரு எதிர்காலம் ஒன்று இருக்கிற பள்ளிக்கூடத்தை திடீரென்று இப்படி மழுங்கடிச்சு கீழே தள்ளி விடுறதை நாங்க விரும்பல. இன்றைக்கு இந்த போராட்டத்துல நான் கலந்து கொள்றதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, இந்த அதிபருக்கு வந்து ஒரு பிரியாவிடை கூட கொடுக்கறதுக்கு இந்த மாணவர்களுக்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தாமல் அஞ்சாம் தேதி திறக்க இருந்த பாடசாலையை எட்டாம் தேதிக்கு, முதல்ல பதினெட்டாம் தேதிக்கு மாத்தினவர் நிர்வ கல்வி கந்த அலுவலகத்தின் பணிப்புரைக்கிறாங்க தான் திரும்ப இப்ப எட்டாம் தேதி ஆக்கி இருக்குன்னு. இப்ப பிரின்சிபல் ஏழாம் தேதியோட பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியேறணுங்கிற நிர்வாகத்தினுடைய ஸ்ட்ராங்கான முடிவு. அப்ப இந்த ஒரு அதிபரா இருந்துட்டு போயேக்குள்ள ஒரு அதிபரில் யாரா இருந்தாலும் ஒரு ஒரு இதுல அலோ வேலை செய்துட்டு வெளியில போயேக்க தண்ட சக ஊழியர்கள் அதுல வேலை செய்தவ டீச்சர்ஸா இருந்தா மாணவர்களை கண்டு கதைச்சிட்டு போதான் ஆசைப்படணும். அதே நேரம் மாணவர்களும் ஆசைப்படணும், நாங்க பெற்றோரும் ஆசைப்படுறோம். பிரின்சிபலுக்கு ஒரு ஒழுங்கான ஒரு பிரியாவிட வச்சு அவ சந்தோஷமா அவ மரியாதையா கௌரவமா இங்கிருந்து அனுப்பணும்னு ஆசைப்படுறோம். அதுக்கான வழிவகையை கட்டாயமாக இந்த நிர்வாகம் ஏற்படுத்தி கொடுக்கணும். இல்லைன்னு சொன்னா இந்த போராட்டம் இவ்விடத்துக்கு வர்றதுக்கு காரணம் இந்த இந்த டேட் எல்லாம் மாத்தி பிரின்சிபலை சந்திக்க விடாமல் புள்ளிகளை சந்திக்க கூடாது கொண்டு வந்த அந்த முரண்பாட்டு நிலை தான் இன்றைக்கு இந்த போராட்டத்துக்கு காரணம். இந்த போராட்டம் பெரிய அளவில் முன் சென்று பெரிய பாரிய விளைவுகளை ஏற்படுத்த போயிடும். அது நடக்கிறதுக்கு தான் இந்த ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். ஆனா இனி ரோட்ல இறங்கிட்டோம், பிள்ளைகள் இறங்கிட்டோம், பேரண்ட்ஸ் இறங்கிட்டோம். இனி இது பெருசா வலுப்பெற்று போவோமே ஒழிய இதுல இருந்து இதை கட்டுப்படுத்துறது கடினமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இனி ஒரு முடிவு கண்டுதான் பிள்ளைகள்.
நூற்றி தொண்ணூத்தி ரெண்டு வருடங்கள் இந்த பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு நூற்றி தொண்ணூத்தி ரெண்டு வருடங்கள். இந்த இந்த நூற்றி தொண்ணூத்தி ரெண்டு வருடங்களிலே எட்டு அதிபர்கள் தான் இந்த பாடசாலைக்கு அதிபராக இருந்திருக்கிறார்கள். எட்டு பெண்கள், பெண் எட்டு பெண் அதிபர்களை கொண்ட பாடசாலை இது. ஒவ்வொரு பெண் அதிபரும் குறைந்தது எழுபது வயது வரை இந்த பாடசாலையிலே சேவையாற்றி இருக்கிறார்கள். அப்படி சேவையாற்றித்தான் இன்றைக்கு இந்த பாடசாலை இந்த உன்னத நிலைக்கு வந்திருக்கு. இங்க அதிபராக இருக்கிறதுக்கு ஏஜ் லிமிட் இல்லை.
ஒரு ஸ்டூடெண்ட் எங்களுக்கு ஸ்கூலுக்கு மேலே என்ன பிரச்சனை நடக்குதுன்னே தெரியாது. இப்போ கொஞ்ச நாளாக தான், ஒரு குறிப்பிட்ட காலமாக தான், ஒரு டூ வீக்ஸ்க்கு முன்னாடி எங்களுக்கு தெரிய வந்தது பிரின்சிபலை மாற்றுறாங்கன்னு. எங்கள் ஸ்கூல் லீவ் டேக்கு மிஸ்ஸஸ் ராணி மிஸ் தான் பிரின்சிபலாக இருந்தால். இப்போ ஸ்கூல் ரீஓப்பன் ஃபிஃப்த்துன்னு இருந்தது. அதை அவங்க இப்போ ரெண்டு நாளை முதல் எயித்தாக மாற்றி இருக்கிறாங்க. மாற்றி பிரின்சிபலையும் மாற்றி இருக்கிறாங்க. அதுக்காக தான் பிள்ளைகள் இப்போ போராடுறாங்க.
பிரின்சிபலுக்கு அறுபது வயசானா அவருக்கு ரிட்டையர்மெண்ட் கொடுக்க போறன்றதை ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு முன்னாலே அறிவிச்சிருக்கணும். அது முதலாவது அவர் செய்த பிழை. அதை அறிவிக்காம அவர்கள் மிஸ்ஸ திருப்ப வச்சிருக்க போறோம் என்று சொல்லி இன்டர்வியூக்கெல்லாம் பிரின்சிபலை கூப்பிட்டு நாங்கள் பிரின்சிபலை தான் வச்சிருப்போம் வச்சிருப்போம் என்று சொல்லி சொல்லி கடைசியில பதினஞ்சு நாளுக்குள்ள மிஸ்ஸ ஸ்கூலை விட்டு வெளியேற சொல்லி அவன் திங்ஸ் எடுத்துக்கொண்டு மிஷன் ஹவுஸை விட்டு வெளியேற சொல்லி அறிவித்தல் வந்தது. இது எப்படி நாங்க ஒத்துக்கொள்ளலாம்? நாங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருக்கிறோம், ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருக்கிறோம், எல்லாருமே இதுக்கு எதிராக தான் நிக்கிறோம். யாருக்குமே இதுல உடன்பாடு இல்லை. ஒரு பிரின்சிபல் இவ்வளவு காலம் பன்னெண்டு வருஷம் சர்வீஸ் செய்த ஒரு பிரின்சிபலுக்கு தக்க மரியாதையோட தான் அவ இந்த ஸ்கூலை விட்டு அனுப்பி வச்சிருக்கணும். அப்படியும் அவர்கள் செய்யல. பதினைந்து நாளுக்குள்ள அவ திருப்பி எடுக்கிறோம் என்று சொல்லி போட்டு பதினைந்து நாளுக்குள்ள அவ ஸ்கூலை விட்டு வெளியேற சொன்னது. இது அவருக்கு ஒரு அவமரியாதையா நாங்கள் கருதுறோம். இதை நாங்க அறவே வெறுத்து ஒதுக்குறோம். சரியா? அதனால நீங்க தான் எங்களுக்கு இதுக்குரிய உதவிகளை செய்து தரணும். அவருக்கு அறுபது வயசு தான். ஆனா இதற்கு முதல் பணியாற்றிய அதிபர்கள் எல்லாருமே அறுபது வயசுக்கு மேல பணியாற்றி இருக்கிறார்கள். அறுபது கடைசி பிரின்சிபல் கூட அறுபத்தெட்டு வயசு மட்டும் இருந்தவா. அதுக்கு பிறகும் அவ திருப்பவும் கொண்டு வர்றதுக்கு இருந்தவ எழுபத்தைந்து வயதுல. சோ அதனால இவ இன்னும் ஒரு இரண்டு வருடத்துக்கோ மூன்று வருடத்துக்கோ பதவியை நீடிக்க செய்யறது அவ்வளோத்துக்கு பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று நாங்கள் நம் நம்புறோம், ஏற்படுத்தாது என்று நம்புறோம். சோ நீங்க தான் அதுக்குரிய முடிவுகளை எங்களுக்கு எடுக்கிறதுக்கு உதவி புரியணும் என்று கேட்டுக்கொள்வோம். அரசியல்வாதிகள் மற்றும் மத ரீதியானவர்களின் தலையீடு கல்வியில இருக்கிறதால கல்விக்கு ஏற்பட்ட பாதிப்புன்னு சொல்லுவோம் நாங்க. எங்களோட ஸ்கூல் வந்து ஒரு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வருட பாரம்பரியத்தை கொண்டது. இந்த பாடசாலைக்குள்ள அரசியல்வாதிகளையும் மத மத ரீதியானவர்களையும் தலையீடு இருப்பதால இது குழம்பிக் கொண்டிருக்கிறது. இதற்கு எங்களது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் போர்டுல சீஃபா இருக்கிறவங்கள பிஷப்புக்கு பின்னால் அவர்கிட்ட லீகல் அட்வைசரா இருக்கிறது மிஸ்டர் சுமந்திரன். அவர் ஒரு அரசு அரசியல்வாதி அண்ட் லோயர். அவருடைய தலையீடு தான் கூட இருக்குது என்று நாங்க நம்புறோம்.
ஆ அப்படி சொல்லுங்க.
கேடிசிஎஸ்ஐ பிஷப்பா இருக்கிறவர் வந்து ஸ்கூலை பற்றி எந்த அக்கறையுமே கொள்ளல. அவர் தண்ட பாட்டுக்கு அவருடைய சப்போர்ட்டுக்கு இருக்கிறவர்கள் இந்த உதவியை வச்சுக்கொண்டு ஏதோ எல்லாம் செய்து கொண்டிருக்கார். யாருக்குமே எதையும் அறிவிக்க தாரே இல்லை. அவர் மத குருன்றதுக்கு அடையாளமா அவர் விளங்கி இருக்கணும். அதை அவர் செய்யல. நாங்கள் எந்த மதத்துக்குமே எதிரானவர்கள் அல்ல. நாங்கள் எல்லா மதத்தையும் மதிக்கிறோம். பட் எந்த மதத்தையும் இவர்கள் இழிவாக இப்படி செய்து கொண்டிருந்தார்கள்னா நாங்கள் அதை எதிர்த்து நிற்போம். அண்ட் அவர் வந்து தன்னுடைய பதவிக்கேற்ற மாதிரி அவர்கிட்ட செயற்பாடுகள் இருக்க வேண்டும் என்றதை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அவர்கள் இந்த பிரச்சனைக்குள்ள அரசியல்வாதிகள் தான் அவர்களின் தலையீட்டால தான் எங்களோட பள்ளிக்கூடம் இப்படி போய்கொண்டிருக்கிறது. அதனால இன்னொரு அரசியல்வாதி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணினா தான் எங்களால் இதை உடைக்க முடியும். ஸோ நாங்கள் வந்து எங்களை எங்களுக்கு உதவியாக மிஸ்டர் அங்கஜனை நாங்கள் கேட்டு கேட்கிறோம். அவர் எங்களுக்கு உதவுவார் என்று நாங்கள் முழுமனதாக நம்புகிறோம்.